உன் பயத்தை என் கரங்களில் வைத்துவிடு. நான் உன்னை நிச்சயம் நடத்துவேன். உன் மனம் தளர்ந்த நாட்களிலும் இரவு அமைதியில் கண்ணீர் வழிந்த தருணங்களிலும் நான் உன்னை விட்டு நீங்கியதில்லை. புயல் எவ்வளவு பலமாக இருந்தாலும் என் சத்தம் மெதுவாக உன் உள்ளத்தைத் தொடும். அஞ்சாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று. மனிதர் புரியாத வழிகளில் நான் கரங்களை நீட்டிக் கொண்டேன். நீ விழும் முன் உன்னை தாங்கினேன். உன் சுமைகள் கனமாக இருந்தபோதும் ஒவ்வொரு நொடியையும் நான் கண்காணித்தேன். பாதை இருண்டதாயிருந்தாலும் என் வெளிச்சம் உன் காலடிகளை வழிநடத்தும். உன் இதயம் காயம்பட்டிருந்தாலும் என் கருணை அதை சுகப்படுத்தும். நான் அழைக்கையில் என் மேல் சாய்ந்து கொள். நான் உன்னைத் தாங்கிச் செல்கிறேன். உலகம் உன்னை மறந்தாலும் என் கண்களில் நீ மதிப்பானவன். உன் குரல் மெல்லிய நிசப்தமாக இருந்தாலும் என் காதுகளுக்கு அது ஓர் இனிய விண்ணிசை. நம்பிக்கை இழந்தபோது கூட நான் உன்னுள் புதிய உறுதியை ஊற்றுகிறேன். முன்னேறும் சக்தியும் நில்லும் வலிமையும் எனது கிருபையிலிருந்து வரும். என் அருகில் நட. நான் எப்போதும் உன் மேய்ப்பன், உன் பாதுகாப்பு, உன் அமைதி.